எங்களோட நோக்கம் கவர்மெண்ட் இதை திரும்பி பார்க்கணும். உங்க இதுக்கு நாங்க எலெக்ட் பண்ணி உங்களை ஒரு இதுக்காக உட்கார வச்சிருக்கோம்னா அப்புறம் எங்களுக்கு வேலை செய்யாம நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க? அப்படி கார்பரேட் கம்பெனி தான் வேணும்னா தயவு செஞ்சு போயிடுங்க. We don't want any government to do anything for us. You are not doing a favor. You are not returning any favor. We did you a favor and you never return at least the courtesy to get back to us.
எல்லாரோட உணர்ச்சியும் இதில் கண்டிப்பாக இருக்கணும். வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லாரும் ஒரு ஆள்லாம் வந்துடணும். எங்கள் அதை பார்த்து நாங்கள் ரொம்ப உணர்ச்சியாக நாங்கள் வந்திருக்கோம். இதே மாதிரி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
அங்க 227 பேரையும் விடுவிச்சுட்டாங்க. அங்க எந்த விதமான இதுவும் இல்ல அப்படிதான் அறிவிச்சிருக்காங்க. அதனால வந்து எல்லாரும் அமைதியா இருங்க. எல்லாரும் அமைதி காக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு இந்த இடத்துல ஜல்லிக்கட்டு வேண்டும்னு போராடக்கூடிய அத்தனை பேருமே இவங்க எல்லாருமே மாடு பிடிக்க போறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, மென்பொறியியலில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் இங்கே இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டி வேணும் அப்படின்னு இவங்க வந்து முன்ன வந்து பேசுனாங்கன்னா இது காலங்காலமாக நம்ம மனசுக்குள்ளே இருந்துட்டு இருந்த ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய முந்தைய தலைமுறைன்றது அதை தான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. நம்ம எல்லாருமே வந்து மருத நிலத்திலிருந்து அதுக்கப்புறமாட்டி இங்கே வந்து வணிகத்துக்காக வந்திருக்கவங்க தான். நம்மளும் மாடுபிடி வீரர்களாக நம்மளுடைய முந்தின தலைமுறை இருந்துச்சு. அந்த விஷயம், அந்த பாரம்பரியம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோபம் இன்னைக்கு ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஒன்றாகும்.
தமிழ்நாட்டில் பரவலாக இடம்பெற்று வருகின்ற இளைஞர்களின் போராட்டம் ஒரு இன உரிமை போராட்டமாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியா என்கின்ற தேசத்தில் வாழுகின்ற ஒரு இனமான தமிழினத்தின் உரிமைகள் தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருவதனால் தமிழ் இனம் தனியாக பிரிந்து செல்ல வேண்டும் என்கின்ற தொனியிலான கோஷங்கள் தற்பொழுது எழும்ப ஆரம்பித்துள்ளன.
இந்த தமிழர் உரிமை போராட்டத்தில் தலைவர் படத்தை வந்து நாங்கள் வச்சிருக்கிறது வந்து இவர் தான் ஒரு உண்மையான போராட்டத்துக்கு, உன்னதமான போராட்டத்துக்கு சிறந்த அடையாளமாக திகழ்கிறாரு. அதனால தமிழர்கள் வந்து இந்த தலைவரோட படத்தை வந்து தாங்கி ஏந்தி நிற்கிறோம். இது இதே போன்ற நேர்மையான ஒரு கோரிக்கையோட நம்ம வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். மாணவர்கள் இங்கே உறுதியாக இருக்காங்க இந்த போராட்டத்தில் நிறைவேறி. அதே போல் எப்படி 2009 ஈழத்துக்காக கிளர்ந்திருந்தார்களோ, 2013 ஈழத்துக்காக கிளர்ந்திருந்தோமோ, அந்த ஈழ கோரிக்கை எப்பொழுதும் தமிழர் எண்ணத்தில் எப்பொழுதுமே அது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஈழ விடுதலை கண்டிப்பாக சாத்தியமாகும், அது சாத்தியமாக வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டிலிருந்து முதல் ஆதரவை கொடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.
பீட்டா என்கின்ற ஒரு வெளிநாட்டு அமைப்பின் கதை கேட்டு ஜல்லிக்கட்டு என்கின்ற தமிழரின் பாரம்பரிய விளையாட்டுக் கலையை இந்த ஆட்சி அதிகாரமும் இந்திய நீதித்துறையும் தடுத்து வருகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்தே தமிழ்நாட்டில் ஆங்காங்கு போராட்டங்கள் ஆரம்பித்தன. இன்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஆட்டங்காணச் செய்யும் அளவிற்கு அந்த போராட்டம் பெரு நெருப்பாக பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. வயது, பால் வித்தியாசமின்றி நடைபெற்று வருகின்ற இந்த போராட்டம் வெறும் ஜல்லிக்கட்டுக்காக மாத்திரம்தான் நடைபெறுகின்றதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது. ஜல்லிக்கட்டு என்பது தமிழ் மக்களது இன்றைய போராட்டத்தின் ஒரு குறியீடு மாத்திரம்தான்.
இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்றால் இது ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமான போராட்டம் இல்லை. இப்போது நீங்கள் கேட்டது போல இது முல்லை பெரியாறு பிரச்சனையை, அணு உலை பிரச்சனையை, மீத்தேன் பிரச்சனையை, குறிப்பாக விவசாயிகளுடைய பிரச்சனையை, தமிழகத்தின் நீர் பிரச்சனையை இத்தனை காலம் இவர்கள் தோளிலே சுமையாக சுமந்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஒரு மைய புள்ளி, இவர்களுடைய உணர்வை, இவர்களுடைய அரசியலை வெளிக்காட்டுவதற்கு இந்த ஜல்லிக்கட்டை பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர இது ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமானது அல்ல. இது ஒட்டுமொத்த போராட்டத்தின் அரசியல் உணர்வின் வெளிப்பாடு. அவர்கள் ஜல்லிக்கட்டிற்காக போராடுகிறார்கள் என்றால் அவர்கள் காவிரி நீர் அரசியலை தமிழகத்தில் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று பொருள். அவர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராடுகிறார்கள் என்றால் அவர்கள் மீத்தேன் கெயிலை அழிக்க வழி முன் வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் பொருள். அவர்கள் ஜல்லிக்கட்டுக்காக போராடுகிறார்கள் என்றால் அவர்கள் முல்லை பெரியாரை அணையை உடைக்க வேண்டும், முல்லை பெரியாறு தமிழகத்தினுடையது என்பதை பதிக்க வேண்டும் என்பதுதான் பொருள். எனவே இங்கிருக்கின்ற இளைஞர்களுக்கு மிக நன்றான அரசியல், இளைஞர்களுக்கு மட்டுமல்ல மாணவர்களுக்கு, தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்கின்ற அத்துணை இளைஞர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் செயல்பாட்டாளர்களுக்கும் இந்த அரசியல் புரிந்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான இடம் கிடைக்கவில்லை, களம் கிடைக்கவில்லை.
எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஈழத்தில் தமிழர்களை அடித்த போது கவனித்துக் கொண்டிருந்தார்கள். முல்லை பெரியாறு என அணையை கட்டும்போது கவனித்துக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு ஒடுக்குமுறையும் கவனித்து இன்றைக்கு அவற்றையெல்லாம் உள்வாங்கி அதனுடைய அந்த சுமையின் பலியாகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஒட்டுமொத்த வெளிப்பாடாக இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்களுக்கு தெளிவான அரசியல் தெரிந்திருக்கின்றது. இது நாளைக்கு ஜல்லிக்கட்டில் நாங்கள் வெற்றி பெற்றாலும், நாளைக்கு தமிழகத்தில் மீது எந்த ஒடுக்குமுறை வந்தாலும் இதற்காக இதுபோன்றே அவர்கள் நீண்ட எழுச்சிமிக்க போராட்டத்தை செய்து வெற்றி காண்பார்கள் என்பது உறுதி.
காவிரி நீருக்கு தடை, முல்லை பெரியார் அணை, கூடம்குளம் அனல் மின் நிலையம், விவசாயிகள் தற்கொலை, மீனவர் பிரச்சனை, ஈழத்தமிழர் இன அழிப்பு, இப்படி தமிழர் என்கின்ற இனத்தின் மீது தொடர்ச்சியாக விழுந்து வருகின்ற அடிகளினால் துவண்டு போயுள்ள ஒவ்வொரு தமிழனும் தனது இனத்தை காக்க தான் ஏதாவது செய்தேயாக வேண்டும் என்று தன்னிச்சையாக மேற்கொண்ட ஒரு பயணம்தான் இந்த புரட்சி. தமது பிரதிநிதிகள், தலைவர்கள் முள்ளந்தண்டை தொலைத்துவிட்டு கூனி குறுகி மற்றவர்களின் கால்களில் விழுந்து நின்று தமிழனின் சுயமரியாதையை கூவி கூவி விற்பது கண்டு நெஞ்சம் பொறுக்காத இளைஞர்களின் ஆதங்கம்தான் இந்த போராட்டம். தமிழனுக்கெல்லாம் எப்படி வீரம் வரலாம், தமிழருக்கெல்லாம் எங்கிருந்து கலாச்சாரம் என்று ஏளனம் செய்த இந்தியாவின் ஆளும் வர்க்கத்தின் மீது மறத்தமிழ் பிள்ளைகள் கொண்ட கோபத்தின் வெளிப்பாடுதான் இந்த போராட்டம். தமிழரை பார்த்து பொறுக்கிகள் என்று அழைத்த இந்திய அதிகாரத்தின் அடையாளங்களின் மீது தமிழினம் வெளிக்காண்பித்த வெறுப்புத்தான் இந்த போராட்டம்.
இந்த வாக்கியம் இப்போ என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது ஏன் எழுதணுன்றதை வந்து இதை படிக்கிறவங்களுக்கே தெரியும். எங்கள் தமிழ் மக்களை பார்த்து பொறுக்கிகள்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சிக்கணும். நாங்கள் பொறுக்கிங்க கிடையாது, சாக்கடைக்கு அள்ள வந்திருக்கோம். நாங்கள் அள்ளி தூக்கி போடுவோம் பாருங்கள். இதுக்கப்புறம் வரப்போகிற எலெக்ஷன்லேயே எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. எங்களோட உணர்வு என்னன்றது உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக இதுக்கு ஒரு தீர்வு வரலன்னா நாளைக்கு சாயந்தரம் என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க இந்த ஜனங்க நாளுக்கு நாள் என்ன முன்னேறி போயிட்டே இருக்காங்கன்றது. நாளைக்கு இல்லை நாளைக்கு காலையில் எத்தனை நாள் போனாலும் சரி, நாங்கள் இங்கே தான் இருப்போம். நீங்கள் திரும்ப பாருங்கள். நாங்கள் ஜல்லிக்கட்டு எங்களுக்கு வேணும்.
ஆக இந்த போராட்டத்திற்கு காரணம் ஜல்லிக்கட்டு மாத்திரமல்ல, ஜல்லிக்கட்டையும் கடந்து பல செய்திகள் இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்லப்பட்டு வருகின்றன. அதில் ஒன்றுதான் தமிழினம் இந்தியாவில் இருந்து வேறுபட்டு நிற்கின்றது என்கின்ற செய்தி.
மத்திய அரசு ஜல்லிக்கட்டின் மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடையை வெறும் ஜல்லிக்கட்டு என்கின்ற ஒரு விளையாட்டாகவும் இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு விளையாட்டு என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது என்பது முற்றிலும் ஒரு அறிவிற் சிறந்த அறிவாயுதத்தினுடைய துணை கொண்டு நீதியரசர்கள் பேசியதாக தெரியவில்லை. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நுண்ணிய அரசியலை பார்க்க வேண்டும். இப்ப 4 முற்றிலும் தடை விதிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னாடி சில பல கட்டுப்பாடுகளை போட்டு விதித்து ஜல்லிக்கட்டை நடத்துங்கள் என்று சொன்னும் பொழுது உச்சநீதிமன்றத்துக்கு தெரியவில்லையா? கட்டுப்பாடுடன் காட்டுமிராண்டித்தனத்தை அனுமதிக்கிறோம் என்று. இந்த மாதிரியாக அறிவாயுதத்தை கொண்டு பகுத்தறிவை கொண்டு பார்க்கின்ற பொழுது தமிழகத்தினுடைய விவசாயிகள் இந்த ஜல்லிக்கட்டினுடைய தடையினால் எத்தனை தூரம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நாம் நுண்ணிய அரசியலாக பார்க்க வேண்டும். 14,000 இடங்களிலே ஏறு தழுவுதல் நடந்து கொண்டிருந்தது தமிழ்நாட்டிலே. 14,000 இடங்களை தாண்டி வெறும் 24 இடங்களிலே மாத்திரம் ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டார்கள். 5 லட்சம் ரூபாய் முன்பணம் கட்டினால்தான் ஏறு தழுவுதல் நடத்துவதற்கான, ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கான அந்த அந்த பர்மிஷனே தர முடியும் என்பதை இந்த மத்திய அரசு உச்சநீதிமன்றம் கொண்டு வந்திருந்தது. இதனால எந்த அளவில் விவசாயம் பாதிக்கப்படுகிறது? உணவு சுழற்சி மாதிரி இந்த பயோடைவர்சிட்டி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். மாடு இல்லைன்னா, அதோட சாணம் இல்லைன்னா, அந்த சாணத்திற்கு இல்லை, அந்த அந்த பயிருக்கும் அந்த இதற்கும் உரம் இல்லைன்னா பயிர்கள் காஞ்சு போயிடும். ஒரு பக்கம் தண்ணி தர மாட்டீங்க, ஒரு பக்கம் எங்களோட ஏறு தழுவுதலை தடுக்கிறீங்க. இது ஒட்டுமொத்தமாக தமிழர் அடையாளத்தை முற்றிலும் கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல தான் இந்த நீதிமன்றமும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக கேட்க விரும்புகிறேன். நீதிமன்றம் சொல்வதெல்லாம் நீதியாகிவிடாது. 1850 மாறாப்பு அணிவது தப்பு என்று சொல்லி அதற்கு தடை விதித்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய உத்தரவை அங்கே இருந்த நீதிமன்றம் தூக்கி பிடித்தது. ஆக சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞருடைய வாதம் தான் அதில் வெளிச்சம் என்று சொன்ன அண்ணாவினுடைய உண்மையான விஷயம் நடந்திருக்கு. ஆக நீதிமன்றம் என்பது சரியான ஒரு பார்வைக்கு வர வேண்டும். இதை மோடி அவர்கள் நீதிமன்றத்தில் இருக்கு, நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. இதை உணர்ச்சி பொங்க கேட்கல. நாங்கள் கேட்கிற ஒரே கேள்வி அதுதான். ஆர்டினன்ஸ்ல எத்தனையோ விதமான பவர்ஸ் இருக்கு. ஜுடிஷியரி மாத்திரம்தான் இந்த நாட்டை ரன் பண்ணணும்னா எதற்கு தேர்தல், எதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதற்கு? ஆக மோடி அவர்கள் மிக தெளிவாக இந்த தமிழர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளாதனுடைய காரணம் தான் தெரியுது. அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பதம் சொல்லுவாங்க, ஆல்டர்னேட்டிவ் கன்வீனியன்ட் ஆல்ட்ரூயிசம் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. தேவையான பொழுது நியாய பிரமாணங்களை பேசிக்கொள்ளலாம் என்று. இதில் இன்னும் ரொம்ப ஆழமாக பார்க்க போனோம், KS Radhakrishnan என்கின்ற ஒரு நீதியரசர் தான் ரொம்ப தெளிவாக பீட்டா கொடுத்த இந்த வழக்கில் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சிருக்கார். KS Radhakrishnan retire ஆனதுக்கு அப்புறமா 3 மாசத்திலேயே பீட்டா கொடுத்த விருதை வாங்கியிருக்கிறார். நீங்க எப்படி அப்ப விருதை வாங்க முடியும்? அப்ப இந்த ஜல்லிக்கட்டை தடை பண்ணதுக்காக பீட்டா கொடுத்த விருதை வாங்கியிருக்கிறீங்களா? மிஸ்டர் KS Radhakrishnan, உங்களை பார்த்தான் கேட்கிறோம், நீங்கள் விருதை திருப்பி தயாரா? நீதியரசர்கள் அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். நீங்க பேசுறது அவ்வளத்தையும் நீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மிகப்பெரிய மனித உரிமை மீறலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். கலாச்சார ரீதியாக மீறல்கள் தான். எத்தனையோ முறை நீதிமன்றத்துடைய வாசல்களை நாங்களும் மாற்றுத்திறனாளிகள் கூட தட்டி இருக்கிறோம். எங்க போச்சு அப்பெல்லாம்? ஆர்டிகிள் 377 தடை உத்தரவு பண்ணி அதை அழகான ஒரு நேர்த்தியாக AP Shah கொடுத்த உத்தரவின் பொழுது அதை தள்ளுபடி செய்து கான்ஸ்டிடியூஷன் தான் எங்களுக்கு பிரைமரி, நீங்க வெளிநாட்டினுடைய வியாக்கியானங்கள் பேசாதீர்கள் என்று சொன்ன இந்த உச்சநீதிமன்றத்துக்கு புத்தி இப்பொழுது எங்கே போனது? ஆக விவசாயி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு கொண்டிருக்கிறான். இந்த பக்கம் தமிழர் அடையாளத்தை மறுக்கிறீர்கள், தண்ணி தரமாட்டீங்க, இங்க இருந்து நிலக்கரியை எடுத்துட்டு போயிருவீங்க. ஆக போஸ்டல் வில்லை மாத்திரம் வெளியிடுவீர்களா? உங்களுக்கெல்லாம் எதுக்கு நாங்கள் இன்கம் டாக்ஸ் கட்டணும்? தமிழர் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உங்களுடைய அரசை, இந்திய அரசை தூக்கி எறிவதற்கு கண்டிப்பாக நாங்கள் தயாராக இருப்போம். அதனால் முன்னெடுப்பை இந்த இரண்டு கம்புகளை வைத்து நாங்கள் முன்னெடுப்போம் என்று சொல்லி நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டுக்கான இந்த தடையை உடனடியாக மோடி அவர்களே விளைவுகளை சிந்திக்காமல் அங்கே உட்கார்ந்து இவர் ஓபிஎஸ் எங்களோட முதலமைச்சர் சால்வை போற்றுகிறார் நினைச்சிட்டு இருக்காதீங்க. கொதித்து போயிருக்கிறார்கள் தமிழர்கள், பொங்கி எழுவார்கள். இந்த பிரச்சனை இதோடு முடியாது. காவேரியிலிருந்து தண்ணி கிடைக்காத வரைக்கும் இந்த பிரச்சனையை நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு தாண்டி எடுத்துட்டு போவோம் என்பதை தெளிவாக மத்திய அரசாங்கத்துடைய அரசியலுக்கு, இந்த RSS அரசியலுக்கு, இந்த பிஜேபியுடைய அரசியலுக்கு வேட்டு வைத்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியாவின் இறையாண்மை என்கின்ற கோஷத்தினுள் தமிழ் இனத்தின் உரிமை என்கின்ற விடயம் முற்றாகவே மறுக்கப்பட்டு வருகின்றது என்கின்ற தமது கவலையையும் ஆதங்கத்தையும் போராட்டத்தில் ஈடுபடும் இளைஞர்கள் வெளிப்படுத்தி வருகின்றார்கள்.
தமிழன்றவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that கிடையாது. தமிழன்ற உணர்வுகளுக்கு கட்டுப்பட்ட, தன்னம்பிக்கைகளுக்கு ஆட்பட்ட பல விஷயங்களுக்கு இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தின ஒரு ஆள். அவனுடைய தன்மானம் கேள்விக்குறியாகும் போது விழித்தெழுந்து இந்த உலகையை திரும்பி பார்க்க வைக்கிறான். அவன் தான் தமிழன். இந்த தமிழனுக்காக குரல் கொடுப்போம். இந்த போராட்டம் வெற்றி பெறணும். இந்த போராட்டத்தில் ஒவ்வொருத்தரும் கலந்துக்கிற ஒவ்வொருத்தரும் முழு தமிழ் உணர்வோட தமிழர்ன்ற எண்ணங்களோட பங்கு பெற்று இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்யணும்ட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்தியாவே தமிழ்நாட்டில் இருந்து வெளியேறு என்கின்ற கோஷம் போராட்டக் களங்களில் பலமாக ஒலிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இது பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. இந்தியாவே தமிழ்நாட்டில் இருந்து வெளியேறு என்கின்ற கோஷமானது தமிழ் இனத்தின் தலையெழுத்து விரைவில் மாற்றி எழுதப்படுமா என்கின்ற கேள்வியை அனைவரது மனங்களிலும் பலமாகவே எழுப்பி நிற்கின்றது.
வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், இந்தியத்தை வீழ்த்துவோம், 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 இந்தியத்தை வீழ்த்துவோம். அமைப்போம், அமைப்போம், தமிழ் தேசம் அமைப்போம், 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 தமிழ் தேசம் அமைப்போம்.